வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்ன வீடியோனா, சுண்டைக்காய் சுண்டைக்காயை வச்சு ஒரு சட்னி கொத்து கொத்தாக ஆஞ்சிட்டு வந்துட்டாங்க. இதை நம்ம காம்பு இல்லாமல் ஆஞ்சிட்டு ரெண்டாக அப்படியே கொஞ்சம் அரிஞ்சிட்டு எண்ணெயில் வதக்கிக்கணும். இதுக்கு என்னென்ன தேவைன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை ஆஞ்சிக்கிட்டு காமிக்கிறேன்.
சுண்டைக்காய் சட்னிக்கு சுண்டைக்காய், காஞ்சி மிளகாய், ரெண்டு பல் வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, ஒரு தக்காளி, அவ்வளோதாங்க எடுத்திருக்கேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இதோட உளுந்து சேர்த்துக்குவாங்க வதக்கையில். சில பேர் தேங்காவும் சேர்க்குறாங்க. நான் அதெல்லாம் சேர்க்காம காய்களை மட்டும் வச்சு செய்ய போகிறேன். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டேங்க. இப்போ சுண்டைக்காயை சேர்த்துக்குவோம். ஏன்னா சுண்டைக்காய் வந்து ரொம்ப நேரம் வேகும் நல்லா. அதுக்கு வந்து அதாவது அதனோட பச்சை வ கலர் போய் வெள்ளை கலரில் வரும். அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா வதங்கினதுன்னு அர்த்தம். ஏன்னா நம்ம வந்து வதக்கி தான் சட்னி வைக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டே நம்ம சுண்டைக்காயை சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்குவோம். ஏன்னா இது பச்சையெல்லாம் சாப்பிட்ற காய் கிடையாது. அதனால் நல்லா வதங்கணும். இப்போ வெண்டைக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா அரை வேக்காடோடையே சாப்பிட்லாம். இது மாதிரி இதை சாப்பிட முடியாது. இந்த பாருங்கள், இந்த கலர் பாருங்கள், அந்த கலர் மாறி வெள்ளையாக இருக்குது பாருங்கள்.
சுண்டைக்காய் நல்லா வதங்கி
இந்த நிறம் வரணும். அந்தளவுக்கு நம்ம சுண்டைக்காயை வதக்கிக்கணும். கொஞ்சம் அந்த விதைகள்லாம் பிடிக்கிற மாதிரி இருக்கும், பிடிக்காத அளவுக்கு அடிக்கடி கிண்டிக்கிங்க. இப்போ தக்காளி, வெங்காயம், பூண்டு ரெண்டு பல், காஞ்சி மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கணும். சுண்டைக்காயை நீங்கள் வெளியில் எடுக்க வேண்டாம், அதோடையே சேர்த்து வதக்குங்க, ஒன்றும் செய்யாது. பச்சையாக போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம இதை கொஞ்சம் வதக்கிக்கணும். இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. வாய் புண்ணு, நெஞ்சு சளி, இதுக்கெல்லாம் ரொம்ப உகந்தது இந்த சுண்டைக்காய். அதனால் நம்ம அடிக்கடி சேர்த்துக்கலாம். கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, சுண்டைக்காய் மாதிரி இருந்துக்கிட்டு என்னென்ன வேலை பண்ணுது பாரு அப்படிம்பாங்க. அவ்வளோ சின்னமாக இருந்தாலும் அதுக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு ஓரளவுக்கு. வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. சுண்டக்காவும் நல்லா கலர் மாதிரி கிடக்கு. இந்த மாதிரி இருக்கையில் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்குவோம். ஆறுனதை அப்படியே மிக்சி சாருக்கு கொடுத்து மாற்றிக்குவோம். சுத்தமாக எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு அப்படியே அடிச்சிட்டு வருவோம். திரும்ப கடாய் வச்சு ஆயில் விட்டு உளுந்து கடுகு போட்டு தாளிச்சுக்குவோம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரு காஞ்ச மிளகாயை உடச்சி அப்படியே போட்டுக்குங்க. அப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சோடனே நம்ம அடித்து வச்சதை எடுத்து ஊற்றிக்குவோம். சுண்டக்காய் சட்னியை ஊற்றதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு. ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம கலக்கி மிக்சி சாரில் தண்ணியை ஊற்றிக்கிங்க. செம்மையான சுண்டக்காய் சட்னி ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.